எங்கள் வீட்டில் கயிறு கட்டினது போக துண்டு கயிறுனா கொஞ்சம் கிடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதனா கீழே போடவா, இதை வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சிங்க. ஒரு டப்பா எடுத்துக்கிட்டேன், ஒரு கத்திரிக்கோல் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டுறப்ப வந்து அது நைஸாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு பஞ்சு மாதிரி வந்து வந்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போட்டு கடைசி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்க்குறதுக்கு பஞ்சு மாதிரி வந்து அப்படியே இருக்குங்க. இதை வந்து ஒரு பலூனில் வந்து ஒட்ட போகிறோம். பலூன் வந்து ஆரஞ்சு கலரில் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒயிட் கலர் எடுத்தீங்கன்னா நிலா மாதிரி இருக்கும், ஆரஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சூரியன் மாதிரி வரும். அதுக்கடுத்து ஃபெவிக்கால் ஒட்டுறதுக்கு எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதான். பலூனை வந்து இந்த மாதிரி ஊதிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஊதிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபெவிக்காலை வந்து ஒரு டப்பாவில் வந்து கொஞ்சம் போல் இந்த மாதிரி மூடியில் ஊற்றிட்டு அதை வந்து மேலே தொட்டு தொட்டு வச்சு நம்ம அந்த உதிரி பீஸுனா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சு மாதிரி உள்ளதை வந்து தூவி விடணும். தூவி விட்டு இந்த மாதிரி மேலே மேலே அமுக்கி வச்சோம் அப்படின்னா ஒட்டிக்கிறோங்க. இந்த மாதிரி வந்து சுற்றி சுற்றி வந்து வச்சு வந்து ஒட்டினோம் அப்படின்னாலே போதும். கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கையில் ஒட்டிக்கிருச்சு அப்படின்னா அது கையில் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டு இந்த மாதிரி ஒட்டிட்டேங்க. இதை நல்லா காய விட்டுறணும். காய விட்டால் தான் வந்து அது கரெக்டாக வந்து இருக்குங்க. நான் வந்து வெயிலில் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் காய வச்சுருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் வந்து உடஞ்சிருச்சு மேலே உள்ளது பார்ட்டு. சரி, நல்ல வேளை மேலே உள்ளது தான் உடஞ்சிச்சு, கீழேனா உடஞ்சிருந்துச்சுன்னா ஒரு மாதிரி வெடி போட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோதான். மேலே பீஸை மட்டும் வெட்டி எடுத்தால் போதுங்க. இந்த பலூன் வந்து உள்ளக்க வந்து சுருங்காது ஃபெவிக்கால் ஒட்டினால. இந்த மாதிரி வந்து ஊதுன மாதிரியே இருக்குங்க. சரிங்க, இது கீழே வந்து ஒரு லைட் வந்து செட் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு செமையாக வந்து இருக்கும். இது வந்து நம்ம ஆரஞ்சு கலர் வந்து பலூன் வந்து வச்சனால சூரியன் மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஒயிட் கலர் வைக்கலாம், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ வச்சுக்கலாம். பாருங்கள், லைட் வந்து போட்டதுக்கு அடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை ஆஃப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஒரு சூரியன் வந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு நைட் லேம்ப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. வெளிச்சமும் நல்லா இருக்குது. அப்படியே பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. அந்த அங்கங்கே வந்து அப்படியே வந்து டீட்டெயிலாக இருக்கும். பார்க்குறப்ப தான் அதை ஃபீல் பண்ண முடியுங்க. இதே இது ஒயிட் கலர் பலூனில் பண்ணியிருந்தீங்கன்னா நிலா மாதிரியே இருந்திருக்கும். நான் சூரியன் மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி தான் ஆரஞ்சு கலர் பலூனில் வந்து பண்ணேன். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நல்லா காய விட்டதுக்கு அடுத்து பலூனை வந்து உடச்சி விடுங்க. அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். இல்லாட்டினா வந்து பலூன் வந்து ஒரு மாதிரி சுருங்கிரும். அதனால சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.